பெருமானுடைய திருவருளாலும் நமது நகரத்தார் திருக்கோயில்களில் அமைந்துள்ள ஒன்பது திருக்கோயில் சுவாமி அம்பாள் திருவருளாலும் நம்முடைய காசியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் விஸ்வநாதர், அன்னபூரணி, விசாலாட்சி மற்றும் காலபைரவர் திருவருளாலும் இந்த க்ஷேத்திரத்தில் வரலாற்று புகழ்மிக்க ஒரு க்ஷேத்திரம். காசி, ராமேஸ்வரம் இது ரெண்டும் இந்திய பாரத தேசத்தில் மிகவும் போற்றத்தக்க ஒரு பெரிய க்ஷேத்திரம். எல்லா இடங்கள்லையும் நகரத்தார் பெருமக்கள் தர்மங்களை பன்னெடுங்காலமாக அவங்களுடைய பாரம்பரியமாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதே போல் சூரிய சந்திரன் எவ்வளவு காலத்துக்கு இருக்குமோ, இந்த பூமி எவ்வளவு காலத்துக்கு இருக்குமோ அவ்வளோ காலத்துக்கு இந்த தர்மங்கள் தொடரும். எல்லாவற்றுக்கும் எல்லாமே இந்த தர்மங்கள் தொடரும். இது மேலும் மேலும் வளர்ந்து எல்லோருக்கும் நல்ல கல்வி, சமூக சேவைகள் மற்ற எல்லாத்தையும் நிறைய நகரத்தார்கள் செஞ்சுட்ருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து அனுபவிச்சுட்ருக்கோம். இன்னும் மேலும் மேலும் நம்முடைய இளைய தலைமுறைகளும் இதில் பங்கேற்று இன்னும் இந்த தர்மங்களை வளர்க்கணுங்கிறது இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகச்சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய விகாஸ்ரத்னா பிச்சைகுருக்கள் ஐயா அவர்களுக்கு நகரத்தார்களின் சார்பாகவும் காசிவாசிகளின் சார்பாகவும் நண்பர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் அளிக்கின்றோம்.
கொஞ்சம் இல்லை, பேக்கில் வாங்க.
சாமி, சாமி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
சாமி, சாமி, சாமி கொஞ்சம் முன்னாடி. ஆ.
இங்கே பாருங்க சார். Okay sir.